ஹலோ.
ஹலோ அண்ணா.
என்னம்மா, நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணிட்ட போல இருக்கே.
ஆமாங்க அண்ணா, நல்லா தூங்கிட்டு தான் இருந்தேன். நீங்க சொல்லுங்க.
நான் பெத்தனே, அது ஏதோ எக்ஸாம் இருக்குன்னு சென்னை வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கான். இப்போ தான் மெட்ராஸ் பஸ் ஏற்றி விட்டு வரேன் நான். நாளைக்கு விடிய காலெலாம் அங்கே வீட்டுக்கு வந்துடுவாம்மா. அவனை ஒரு 3 நாள் மட்டும் அங்கே உன் வீட்டில் தங்க வச்சுக்கம்மா. கொஞ்சம் அவனை பத்திரமா பார்த்துக்கோ. எக்ஸாம் முடிஞ்ச உடனே அவனை ஊருக்கு திருப்பி அனுப்பிச்சி விட்ருமா, சரியா?
ஆ சரிங்க அண்ணா, அனுப்பி வைங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா, நான் ஃபோனை வச்சிடுறேன்.
ம். ம். ஹலோ.
அத்தை, நான் உங்க வீட்டுக்கு கீழே தான் நிற்கிறேன். எத்தனாவது ஃப்ளோர் அத்தை?
Second floor. Lift இருக்கு, லிஃப்ட்ல வந்துரு.
ஆ சரி, வந்துடுறேன் அத்தை.
ம்.
ஃபோனை வச்சிடுறேன்.
ம். ம்.
ஹாய் அத்தை.
ஹாய், வாடா என் மருமகனே, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், உள்ள வா.
ஆ சரிங்க அத்தை.
உள்ள போலாம் வா.
ம்.
நீ இப்படி உட்காந்துட்டு இரு, நான் உனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
இப்போ எதுவும் வேணாம் அத்தை. உடம்பெல்லாம் கச கசன்னு இருக்கு. நான் முதல்ல போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன். அதுக்கப்புறமா டீ குடிக்கலாம்.
அதெல்லாம் சரி, வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களாடா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்தை.
சரி, நீ முதல்ல போய் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வா.
சரிங்க அத்தை.
ம்.
அத்த, அத்த,
ஆ சொல்லுப்பா.
டவல் எடுத்துட்டு வர மறந்துட்டேன். கொஞ்சம் டவல் இருந்தா தரீங்களா?
ஆ எடுத்துட்டு வரேன்.
ம்.
இந்தா டவல்.
ஆ
டிஃபன் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நீ சீக்கிரம் குளிச்சுட்டு வா, சாப்பிடலாம்.
ஆ ஓகே அத்த.
சரியா?
ம்.
சீக்கிரம் வா.
அத்த,
ம்.
இன்னைக்கு என்ன டிஃபன் பண்ணிருக்கீங்க அத்த?
நீ வந்திருக்கல மருமகனே, உனக்காக ஸ்பெஷலா இட்லி பண்ணிருக்கேன்.
என்ன அத்த, இங்க இட்லி தான் ஸ்பெஷலான டிஃபனா?
வேற என்னடா என்னால பண்ண முடியும்? நீ இங்க கிளம்பி வரேன்னு நைட்டு தான் உங்க அப்பா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு. ஏதோ நேத்து அரைச்ச மாவு ஃப்ரிட்ஜில் இருந்தது, அதான் டக்குன்னு இட்லி பண்ணேன். நீ இங்க தானே இருக்க போற, நான் உனக்காக ஸ்பெஷலா சாப்பாடு செஞ்சு போடுறேன்.
ஆ சரிங்க அத்த.
சரி, நான் செஞ்ச இட்லியை சாப்பிட்டு பாரு.
ம்.
இந்த மாதிரி இட்லியே உன் வாழ்நாள சாப்பிட்டிருக்கவே மாட்டேன். சரி, நீ போய் அங்க உட்காரு, நான் உனக்கு சாப்பிட இட்லி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்த.
ம் ம்
அத்த, டிஃபன் ரொம்ப நல்லா இருக்கு.
ம்.
நீங்க இவ்வளோ சூப்பரா செய்வீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
சரி சரி இருக்கட்டும், நீ கூச்சப்படாம நல்லா சாப்பிடு.
ம்
சட்னி நல்லா இருக்கா? இன்னும் கொஞ்சம் ஊத்தவா? வேணுங்கிறத நல்லா கேட்டு வாங்கி சாப்பிடு.
ம்.
எதுக்கு இப்படி வேக வேகமா எடுத்து சாப்பிடுற? கொஞ்சம் பொறுமையா சாப்பிடலாம்ல.
எனக்கு இன்னைக்கு எக்ஸாம் இருக்குல்ல அத்த, நான் ஷார்ப்பா 10 மணிக்கெல்லாம் அங்க இருக்கணும் அத்த. அதான் சீக்கிரமா சாப்பிட்றேன்.
சரி சரி, பார்த்து சாப்பிடு.
அத்த,
ம்.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், எக்ஸாம ஒழுங்கா நல்லா எழுதணும், சரியா?
சரிங்க அத்த. நான் எக்ஸாம் முடிஞ்சு வர்றதுக்கு எப்படியும் சாயங்காலம் ஆயிடும் அத்த.
சரி, பார்த்து போ என்ன.
ம். பாய் அத்த.
Okay, bye.
ஆ டீனா, என்ன பண்ணிட்டு இருக்க? அப்படியா? லஞ்ச் முடிச்சிட்டியா? எங்க ஆபீஸ்ல தான் இருக்கியா? அக்கா கால் பண்ணாளா? இல்லையா? இல்லடா, எனக்கும் பண்ணலடா. பண்ணணும்டா. இல்லம்மா, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்பதான் லஞ்ச் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா இல்லையான்னு கேட்க தான் கால் பண்ணேன். சாப்பிட்டியா? Veg biryani. Okay okay. உங்க அக்காவுக்கு இனிமே தான் கால் பண்ணணும். நேத்து கூட அவ கால் பண்ணவே இல்லை. இன்னைக்கு தான் அவளுக்கு வீடியோ கால் பண்ணணும். ம், ஓகேடா. ஹாய்டா, என்ன பண்ணிட்டு இருக்க? நேத்து நீ கால் பண்ணவே இல்லைல்ல, அதான் வீடியோ கால்ல வந்திருக்கேன். ஆ, இப்பதான் உன் தங்கச்சிக்கிட்ட பேசினேன். சாப்பிட்டியா? ஆ, இப்பதான்டாம்மா லஞ்ச் சாப்பிட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்க? அப்படியா? ஆமா, நேத்து நீ ஏன் கால் பண்ணல? அப்படியா? சரி, நீ ஃபோன் பண்ணவே இல்லைல்ல, அதான் உனக்கு கால் பண்ணேன். சரிம்மா, இப்ப நீ ஆஃபீஸில் தான் இருக்கியா? அப்படியா? ம், ஓகேடா, பாய். வாடா, அதுக்குள்ள வந்துட்ட?
எக்ஸாம் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு அத்தை.
சரி சரி, உள்ள வா.
ம்
சரி, நீ போய் உட்காரு, உனக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ம் சரிங்க அத்தை.
ம், இந்தாப்பா ஜூஸ் சாப்பிடு.
ஆமா, நீங்க ஜூஸ் குடிக்கலீங்களா அத்தை?
இல்லப்பா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நீ குடி.
வெயில்ல நடந்து வந்துட்டு இப்போ இந்த ஜூஸ் குடிக்கிறது உண்மையிலேயே செமையா இருக்குத்த.
அதுக்கு தான் ஜூஸ் கொடுத்தேன், குடி.
காலையில அவசர அவசரமா எக்ஸாமுக்கு கிளம்புனதுனால உங்ககிட்ட சரியா பேச முடியல அத்தை. இனிமேல் நான் ஃப்ரீ தான் அத்தை. நீங்க ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க அத்தை.
பரவாயில்ல, அதனால என்ன விடு. ஆமா, ஏதாவது முக்கியமான எக்ஸாமா அது?
அது வேற ஒன்றும் இல்லை, ஒரு ஜாப்க்காக எழுதின எக்ஸாம் அத்தை.
ம்.
இன்னைக்கு ரிட்டன் எக்ஸாம் நடந்தது.
ம்.
நான் மட்டும் இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டேன்னா டைரக்டா என்னை இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருவாங்க.
ஓஹோ.
இன்டர்வியூல செலக்ட் ஆனனா இல்லையான்னு அப்புறமா அவங்களே நமக்கு சொல்லிடுவாங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
ம்.
ஆமா, எப்படி இந்த வேலை உனக்கு கிடைச்சிருமா?
இந்த ஜாப் கிடைச்சிருந்தா நினைக்கிறேன் அத்தை. கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். வீட்ல அப்பா நான் ஒவ்வொரு தடவை சாப்பிடும்போதும் தண்டசோறு தண்டசோறுன்னு திட்டிக்கிட்டே இருக்காரு. வாழ்க்கையே வெறுத்து போச்சு அத்தை.
சரி சரி, நீ அதெல்லாம் நினைச்சு மனசு வருத்தப்படாத. உனக்கு கண்டிப்பா இந்த வேலை கிடைக்க தான் போகுது. இந்த எக்ஸாம்ல கண்டிப்பா நீ எப்படியாவது பாஸ் ஆயிடுவ, சரியா?
ம், thank you அத்தை. நீங்க இந்த மாதிரி பாசிட்டிவா பேசும்போது எனக்குள்ள நல்ல தைரியம் வருது அத்தை.
சரி, உனக்கு ஏதாவது வேலை கிடைக்கிற வரைக்கும் ஸ்விக்கி, ஜொமாட்டோ, ராபிடோ இந்த மாதிரி ஏதாவது ஒர்க் பண்ணலாம்ல? இந்த மாதிரி எந்த வேலைக்கும் போகாம வீட்லயே இருந்தா அப்புறம் உங்க அப்பா திட்டாம வேற என்ன பண்ணுவாரு சொல்லு? உங்க அப்பான்னு இல்ல, வேற யாரா இருந்தாலும் அப்படிதான் திட்டுவாங்க.
எனக்கு சரியா வண்டி ஓட்ட வராது அத்தை. இல்லனா நீங்க சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பேன். நான் கொஞ்ச நேரம் வண்டி ஓட்டினா கூட பேக் பெயின் வந்துடுது அத்தை.
ஐயோ அப்படியா?
ம்.
ஓகே, அப்ப விடு. அதான் எக்ஸாம் எழுதிருக்கல, உனக்கு கண்டிப்பா அந்த வேலை கிடைக்கும். ஒரு விஷயம் லேட்டா ஆகுதுன்னா கண்டிப்பா அது நம்மளோட நல்லதுக்காக தான் இருக்கும், சரியா?
ம், ஓகே அத்தை. அப்புறம் டீனா ரீனாலாம் எப்படி இருக்காங்க?
ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்காங்க.
ம்.
டீனா யூஎஸ்ல இருக்கா, ரீனா ஜெர்மனில இருக்கா.
ம். ஆஹா, அவங்க உங்களுக்கு ஃபோன்லாம் பண்றாங்களா?
ஆ, அப்பப்ப ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் அங்க நிறைய வேலை இருக்கும் இல்லையா?
ம்.
அதனால அடிக்கடி அவங்க ஃபோன் பண்ணுவாங்கன்னு நாம எதிர்பார்த்துட்டு இருக்க கூடாது. நம்மளும் அடிக்கடி ஃபோன் பண்ணி அவங்கள கஷ்டப்படுத்தக் கூடாது. நீ சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ டீனா ரீனா ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு சைக்கிள்ல ஸ்கூலுக்கு போவல்ல?
ம்.
அத பார்த்துட்டு உங்க அப்பா என்கிட்ட டீனாவையோ இல்ல ரீனாவையோ யாராவது ஒருத்தர உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்வாரு.
ஆஹா, எனக்கு உங்க பெரிய பொண்ணு வேண்டாம், சின்ன பொண்ணும் வேண்டாம். எனக்கு நீங்க மட்டும்தான் வேணும் அத்தை. நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
<laughs> டேய், உன்னோட காமெடி சென்ஸுக்கு அளவே இல்லாம போச்சுல்ல?
<laughs> அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே படிச்சு அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்களா அத்தை?
அவங்க கூட அதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் அந்த ஊரோட ஆளுங்களும் கலாச்சாரமும் நல்லா பழகிடுச்சு.
ம்.
அவங்களுக்கு எது சரியா வருதோ அந்த மாதிரி அவங்க செஞ்சுக்கிட்டோம்.
ம்.
யார் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுபடிதான் நடக்கும். ஏண்டா உனக்கு பசிக்கவே இல்லையா?
நல்லா பசியா தான் இருந்துச்சு. உங்ககிட்ட பேசுனதுல என் பசிலாம் போயிடுச்சு.
சரி வா, சாப்பாடு ஆறிட போது, வந்து சாப்பிடு.